ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் பதிமூன்று வெள்ளிக்கிழமை. விவேகிகள் யாவரும் ஒப்புக்கொள்ளும் விஷயம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மக்கள் சுகமாயிருக்க விஞ்ஞானிகள் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் செய்கின்றனர். மற்றொரு பக்கம் மெய்ஞானிகள் புறத்தே ஆராய்வதை விட்டு அகத்தை ஆராய்ந்து நிலையான சுகம் காண முயல்கின்றனர். பகவான் ரமண மகரிஷி நிலையான சுகத்திற்கான வழிகாட்டுகிறார். உலகு மெய் பொய் தோற்றம் உலக அறிவாம் அன்று என்று உலகு சுகம் அன்றென்று உரைத்தென் உலகு விட்டு தன்னை ஓர்ந்து ஒன்றிரண்டு தானற்று நானற்ற அந்நிலை எல்லாருக்கும் ஒப்பாம். நாம் காணும் உலகம் சத்தியம், அது அசத்தியம் என்றும், உலகம் அறிவுமயம், அது ஜடம் என்றும், உலகு சுகம், அது துக்கம் என்றும் பலவாறாக விவாதிப்பதால் என்ன பலன்? உலகத்தை பார்க்காமல் இதயத்துள் ஆழ்ந்து தன்னை அறிந்து அத்வைத துவைத விவாதங்களுக்கு விளங்காத அகங்காரமற்ற அந்த இறைநிலை எல்லோருக்கும் இஷ்டமானதுதான். பகவான் ரமணர் ஜீவன்களில் நான் என்று சதா ஒளிர்ந்து கொண்டிருக்கும் ஆன்மாவை தவிர மற்ற அனைத்தும் சடம் அசத் என்று உபதேசிக்கிறார். உடல் பொறி உள்ளம் உயிர் இருளெல்லாம் சடம் அசத்தானதால் உந்திபர சத்தான நான் அல்ல உந்திபர. ஆத்மா ஒன்றே சத்வஸ்து சுயமாக ஒளிரும். பஞ்சபூதங்களால் உருவான உடல் உலகம் அனைத்தும் அசத். ஆத்மா ஒன்றே அழியாத மாறாத சத்வஸ்து. நாம் எல்லோரும் விரும்புவது மாறாத பூரண சுகம். ஆனால் உலகப் பொருள்கள் ஒன்றிலாவது சுகம் என்பது இல்லை. உலகப் பொருள்கள் சுகம் இருப்பதாக எண்ணுவதுதான் அடிப்படை அறியாமை. இந்த அறியாமை இருக்கும் வரை மனம் உலக நாட்டத்தில் இருக்கும். உலகில் சுகம் தேடி அலையும். உலகப் பொருள்களில் நாம் அனுபவிக்கும் அற்ப சுகமும் ஆத்ம சுகமே அன்றி வேறில்லை. உலகத்தில் சுகம் இருப்பதாக வைத்து கொண்டால் பொன்னும் பொருளும் உள்ள பணக்காரன் மிக சுகமாகவும் அவைகள் இல்லாதவன் சுகப்படாமலும் இருக்க வேண்டும். பண பணக்காரனை காட்டிலும் அன்றாடம் வேலை செய்யும் சாமானியனே நிம்மதியாக உண்டு உறங்குகிறான்.
நாம் பார்க்கும் யதார்த்த உண்மை இது. எனவே உலகப் பொருள்களுக்கும் சுகத்திற்கும் சம்பந்தமில்லை என்பது தெளிவாகும். உலகம் அசத், அசித், துக்கமயம் என்பதால் அதை ஒதுக்கிவிட்டு சுகத்தின் இருப்பு இருப்பை தேட வேண்டும். உலகத்தில் சுகத்தை நாடி ஓடும் தான் யார் என்று உள்ளே பார்க்க வேண்டும். உள்ளே உள்ள சத்வஸ்துவை அது ஒன்றே என்ற அத்வைத வாதத்துக்குள்ளும் எப்போதும் அது இரண்டே என்ற துவைத வாதத்துள்ளும் சிக்காமல் இந்த வாதங்களுக்கெல்லாம் மூல காரண கர்த்தாவான அகந்தையற்று அந்நியமின்றி ஒளிரும் ஆத்மாவாக நிற்பதே எல்லா விவேகிகளும் ஒப்புக்கொள்ளும் விஷயமாகும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சமயம் பகவானிடம் பக்தர் ஒருவர் நான் யார் என்ற விசாரமும் ஒரு மனோ எழுச்சிதானே, அது எப்படி ஆத்ம சாட்சாத்காரம் கூட்டுவிக்கும் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பகவான் ஒரு கதை மூலம் விளக்கினார். ஒரு சமயம் ரிஷி பத்தினிகள் சீதா பிராட்டியின் கற்பை சோதிக்க எண்ணினர். வரிசையா வரிசையாக நின்ற ரிஷிகளின் ராமரும் ரிஷி வேஷம் தரித்து நின்றிருந்தார். சீதா பிராட்டி ஒவ்வொருவராக இல்லை இல்லை என்று தள்ளி இறுதியில் ரிஷி வேடத்தில் இருந்த ராமபிரானிடம் வந்தபின் வெட்கி தலைகுனிந்து நின்றாள். சீதையின் மௌனம் உண்மை பேசிற்று. அவ்வாறே வேதங்கள் தத்துவங்களை ஆய்ந்து ஆய்ந்து அல்ல அல்ல நேத்தி ந இதி புறக்கணித்து கொண்டே சென்று ஓரிடத்தில் மேலே ஒன்றும் செல்வதற்கின்றி நின்றன. அதுவே உண்மை நிலை. எல்லா உபாதிகளும் நீங்கிய பின் எஞ்சி நிற்பது நம் சச்சிதானந்த சொரூபம். அதுவே பரம்பொருள். சுகக்கடல் பொங்க சொல் உணர்வடங்க சும்மா பொருந்திடங்க அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.